Hi guys, welcome back to our Nandhu's Lifestyle channel. இன்றைக்கி வந்து நம்ம பட்டாசு vlog தான் பார்க்க போகிறோம்.
ஒரு 2 பாக்கெட் போட்டுருங்கண்ணா.
லாஸ்ட் வீடியோவில் 1 kg crackers பற்றி போட்டிருந்தேன். அதில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிலோ கணக்கில் வாங்குறதை விட தனித்தனியாக வாங்குறது தான் கம்மியாக இருக்கும்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
எடுத்துரு.
ஸோ நம்ம அதனால் இன்றைக்கி தனித்தனியாக வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை கிலோ கணக்கில் வாங்குறது பெஸ்ட்டாக அப்படின்னு கம்பேரிசன் vlog தான் பார்க்க போகிறோம்.
இல்லை பேப்பரா எல்லாம் பணமாக இருக்குது.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பட்டாசோட விலை என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சங்கு சக்கரம், இதில் வந்து 10 பீஸ் இருக்கும், 150 ரூபா.
10 பீஸ் வருமா? ஆ,
அடுத்து 30 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு, இதுலேயும் 10 பீஸ் இருக்கும், ஒரு பாக்ஸ் வந்து 48 ரூபா.
ஏன்னா 2 மட்டும் தான் இருக்கா ஒரு பாக்ஸுக்கு?
அடுத்தது சாட்டை, இது வந்து பெரிய சைஸு, ஒரு பாக்ஸு 80 ரூபா.
ம்.
அடுத்து ஃப்ளவர் பாட்டு, பெரிய சைஸு, ஒரு பாக்ஸ் வந்து 75 ரூபா.
ஏ அந்த இல்லைன்னா பெரிய புஷ்வானம் எடுத்து வச்சுருக்கான்.
பிஜிலி வெடி ஒரு பேக்கெட் 40 ரூபா. அடுத்து வந்து லூனிக் rocket, இது வந்து சின்ன சைஸு, 10 பீஸ் இருக்கும், ஒரு பாக்ஸ் வந்து 140 ரூபா.
அதில் ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாரா?
அடுத்தது சன்லைட், இது வந்து புஷ்வான மாதிரியே இருக்கும், ஒரு பாக்ஸ் வந்து 120 ரூபா.
நிறையா வாங்கினா ஒரே ரேட்டு தானா? அவ்வளோ வேண்டாம்டா, அவ்வளோலாம் வெடிக்க மாட்டேன்டா.
குருவி வெடி வந்து ஒரு பேக்கெட்டுக்கு 5 பீஸ் இருக்கும், இது வந்து ஒரு பேக்கெட் 12 ரூபா.
இதுவே நம்ம தான் வெடிக்க மாட்டோம்.
அடுத்து லக்ஷ்மி வெடி ஒரு பேக்கெட்டுக்கு 5 பீஸு, இது வந்து ஒரு பேக்கெட் 20 ரூபா. இது வந்து ஹைப்பாட்டு ஒரு பாக்ஸு 160 ரூபா.
இப்போ வாங்கினதை கொண்டு போய் எடை போடுங்க, எவ்வளோ வருதுன்னு பாருங்க.
சரம் வந்து சின்ன சைஸு ஒரு பேக்கெட் 40 ரூபா. நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் பாட்டு, இது வந்து கலர் கோட்டி, ஒரு பாக்ஸ் வந்து 270 ரூபா.
ம்.
நான் வந்து கிலோ கணக்கில் வாங்குறது பெஸ்ட்டாக தனித்தனியாக வாங்குறது பெஸ்ட்டான்னு ப்ரைஸ் லிஸ்ட் போட்டு அதோட டோட்டலும் போட்டிருக்கேன்.
ஏ அந்த இல்லைன்னா பெரிய புஷ்வானம் எடுத்து வச்சுருக்கான்.
நாங்கள் வந்து குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி பட்டாசு வாங்கினோம். பேப்பர் வெடியெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா வெயிட் அதிகமாக இருக்கும். ஸோ ப்ரைஸும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். நாங்கள் வந்து கிலோ கணக்கில் வாங்கினதுக்கு வெயிட் எவ்வளவு, அதோட அமௌண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிட்டு வந்து 3.5 கிலோ இருந்தது. ஒரு கிலோ வந்து 499 ரூபாய். ஸோ எங்களுக்கு டோட்டலாக 1694 ரூபாய் வந்தது. இதே பட்டாசை நம்ம தனித்தனியாக வாங்கியிருந்தோம் அப்படின்னா 2027 ரூபாய் வருது. ஸோ நம்ம தனித்தனியாக வாங்குறதை விட கிலோ கணக்கில் வாங்குறது தான் நமக்கு பெஸ்ட்டு.
ஆமாண்ணா, ரெண்டுமே எங்களுக்கு தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாலுசாமி.
Thank you.